நம்ம மக்கள் விரும்பும் Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
Recent Voice நேயர்களே, அன்பான வணக்கங்கள். இப்போ என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, சமீபத்தில் ஒரு செய்தி, ஹோமேஜ் ஃபிலிம்ஸ் பிரசாந்த் நீல் அவர்கள் இயக்கத்தில் திரு அஜித்குமார் அவர்கள் நடிக்க போறதா ஒரு திரைப்படம், அதாவது இந்த மாதிரி ஒரு செய்தி வந்து வெளியாகி இருக்கு. உண்மையிலேயே இந்த செய்தி உண்மைதானா அப்படின்ற மாதிரி பல தரப்பட்ட விநியோகஸ்தர்கிட்டையும் சரி, தெரிஞ்ச சர்க்கிள்லையும் சரி, எல்லாருக்கிட்டையுமே நம்ம வந்து கேட்டு பார்த்துட்டோம். அவங்க சொல்ற ஒரே பதில் என்னன்னா, இந்த திரைப்படம் நீங்க சொல்ற விஷயம் எல்லாமே கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் உண்மையான தகவல் தான் சார், அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை அப்படின்றத தெளிவா அவங்க சொல்லிட்டாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த திரைப்படம் வந்து தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம், ஹிந்தி ஆகிய ஐந்து லாங்குவேஜ்ல இந்த படத்தை டப் பண்ணி ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி பரவுது. நம்ம தமிழ் மட்டும் நேரடியாகவும் மற்ற மொழிகள்ல நம்ம அந்த கேஜிஎஃப், சலார் படங்கள் வந்துச்சு பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல வந்து இந்த படத்தை வந்து எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்தை இரண்டு பாகங்களா கொடுப்பதாகவும் ஒரு செய்தி இருக்கு. இது முற்றிலும் உண்மையா, இந்த தகவல் உண்மையா? இப்படி ஒரு நிகழ்வு நடந்தா அஜித்தோடைய மார்க்கெட் வந்து இன்னைக்கு வேற எங்கேயோ போயிடுமே அப்படின்ற மாதிரிலாம் பலதரப்பட்ட விஷயங்கள் வந்து இங்க எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. உண்மைதான் சார் அது. இந்த மாதிரி ஒரு படம் வெளியாச்சுன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, அஜித்தோடைய அந்த கிரேஸ் ஏற்கனவே வந்து நார்மலாவே இங்க சின்ன சின்ன டைரக்டர் வச்சு படம் பண்ற அந்த கிரேஸ்லயே பாத்தீங்கன்னா அஜித்தோடைய அந்த ஃபேன் ஃபாலோவிங், அஜித்தோடைய அந்த வெறித்தனமான ஓப்பனிங் எல்லாம் எப்படி இருக்குன்றது இங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்படி ஒரு நிகழ்வு நடந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பிரசாந்த் நீல் ப்ராஜெக்ட் மட்டும் நடந்துச்சுன்னா இங்க என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் இண்டஸ்ட்ரிக்குள்ள அப்படின்றத மட்டும் நீங்க தெல்ல தெளிவா நல்லாவே புரிஞ்சிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இங்க இன்னொரு முக்கியமான விஷயத்த வந்து நான் சொல்ல முற்படுறேன். என்னன்னா, நம்ம பிரசாந்த் நீல் படத்துல இந்த கேஜிஎஃப் உடைய இந்த மாசான எலிமெண்ட்ஸ், அந்த கோட் ஷூட்டை போட்டுட்டு நடந்து வர்றது, யாஷ் நடந்து வர்றது, இந்த ஹெலிகாப்டர்ல இறங்கி நடந்து வர்றது, உள்ளுக்குள்ள வந்து வந்து பதில் சொல்றது, யார் உன்னை தூக்கிட்டு வந்தது அப்படின்னு கேட்கும்போது நான் தான் அப்படின்னு கது தந்து வர்ற சீன், அந்த இன்ட்ரோ சீன் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரியும். இதோட இன்ஸ்பிரேஷன் பாருங்க, ஒண்ணு இல்ல, ரெண்டாயிரத்தி ஏழுல வெளிவந்த பில்லா திரைப்படத்தோட இன்ஸ்பிரேஷன் எடுத்து பாருங்களேன், கரெக்டா மேட்ச் ஆகும். இந்த கோட் சூட் கலாச்சாரத்துல போட்டு மாசான ஒரு லுக்கு கொடுக்கறதுல எங்கன்னா ஆரம்ப காலகட்டத்துல திரு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பண்ணியிருக்காரு பில்லா திரைப்படம். நிறைய திரைப்படங்கள் வந்து ஒரு கோட் சூட் போட்டு மாசா ஸ்டைல ஒரு கண்ணை வச்சிருந்து சிகரெட்டை தூக்கி பிடிச்சி போட்டு அந்த மாதிரிலாம் வந்து பண்ணியிருந்தாரு. அன்னைக்கெல்லாம் வந்து இவ்வளவு இணையதளங்கள், இந்த மாதிரி இன்டர்நெட்டு, இமெயிலு, சாட்டு இதெல்லாம் எதுவுமே கிடையாது அன்னைக்கு. அப்ப என்னன்னா படத்தை பார்த்துதான் மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க, ஓ மாஸ் என்ன அப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்ட்டு. ஆனா நாட்கள் செல்ல சில இணையதளங்கள்லாம் உருவாகும் போது என்னாச்சுன்னா மாஸ் சீன்கள்ல வந்து ஸ்கிரீன்ஷாட்டோ இல்ல வீடியோ வந்து கட் பண்ணி எடுத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உருவாச்சு. அந்த உருவான டைம்ல வந்த படம் என்னன்னு பாருங்களேன், செம்ம மாசா கிளாஸா கொடுத்த படம் என்னன்னு பாருங்களேன், கண்டிப்பா பில்லாவா தான் இருக்கும். பில்லாவுல அந்த கோட் ஷூட் போட்டு நடந்துட்டு ஒரு மாசான ஒரு ஸ்டைல் ஒர்க் பண்ற அந்த காட்சி அமைப்போடைய ஒரு பேசிக்னு கூட சொல்லலாம். இதை வச்சுதான் மற்ற நடிகர்களுடைய படங்களை இந்த மாதிரி கோட் ஷூட் போட்டு மிக பிரம்மாண்டமான முறையில் ஒரு மாசான சீன் காட்ட முடியும் அப்படின்ற மாதிரி வந்து இந்த படத்துக்கு பிறகு இன்னும் குறிப்பா சொல்ல போனா இந்த படம் சிவாஜி, இந்த ரெண்டு படங்கள்லயுமே வந்து மாசான ஒரு ஒரு கோட் ஷூட் போட்டு ஒரு நடந்து வர வாக்கிங் ஸ்டைல் எல்லாமே வந்து பயங்கரமா இருக்கும். ரஜினிகாந்த் அவர்களாக இருக்கட்டும், அஜித்குமார் அவர்களாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் விஜய் அவர்கள் துப்பாக்கியில் கூட சூப்பரான அந்த இதெல்லாம் பண்ணியிருப்பாரு. நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த பதினேழு பேரை ஃபாலோ பண்ணி கன் ஷூட்ல கூட பார்த்திருப்பீங்க. விஜய் விஜய் அவர்கள் வந்து கோட் ஷூட்லாம் போட்டு சூப்பரா இருப்பாரு, அதுல கூட பார்த்திருப்போம்ல. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை எப்போ ஆரம்பிச்சது பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவனுக்கு அப்புறம் அந்த ஹிஸ்டரியில தான் வந்து இந்த மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷனே வந்து வச்சு இப்போ மாசிங்ல கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி இருக்கும்போது இப்ப சமீபத்துல கூட பாருங்க, இணைய இணையங்கள்ல பாருங்க, கேஜிஎஃப் ஓட டோன் எடுத்து போட்டு அஜித் அவர்களுடைய பில்லா பில்லா டூ அந்தந்த படங்கள்ல கோட் ஷூட் போட்டு நடிச்சது. ஸோ அதுக்கப்புறம் வந்து சமீபத்துல கூட ஒரு நாட்டுல வந்து கார்ல இருந்து இறங்குறது, இப்போ கூட ரீசெண்டா கோட் ஷூட் போட ஆரம்பிச்சிட்டார், திரு தலை வேற லெவல்ல இருக்காரு அப்படின்ற மாதிரி எல்லாம் போட ஆரம்பிக்கிறது. எல்லாமே பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா அந்த கேஜிஎஃப் டோன் எடுத்து போட்டு இந்த சீன்ஸ்ல மேட்ச் பண்றாங்க. ஸோ பார்க்கும்போது என்ன ஆகும்னா கரெக்டா மேட்ச் ஆகுது. அப்போ இவங்க இவங்களுக்கெல்லாம் முன்னோடி யாரு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் முன்னோடி யாருன்னு தெரியும் போது உங்களுக்கே தெரியுது, ஓகே இதுக்கு எல்லாமே வந்து புள்ளையார் சுழி போட்டது வந்து அஜித்தோட பில்லா தான் அப்படின்ற மாதிரியே தோணுது இல்லை. அதாவது வந்து நம்ம வந்து இது பெருமைப்படுத்துக்காக சொல்லல, நீங்க மேட்ச் பண்ணி பாருங்க. இது எந்த நடிகர்களும் நீங்க போட்டு பாருங்களேன், நீங்க எந்த நடிகர்களும் கோட் ஷூட் போட்டு அந்த தீமை போட்டு பாருங்க, எல்லாமே டூ தௌசண்ட் செவனுக்கு அப்புறம் வந்த படங்களா தான் இருக்கும் அவங்களுக்கு எல்லாருமே. ஸோ அந்த மாதிரி வந்து ப்ரூஃப் பண்ண வச்சிருக்கு இந்த மாதிரி விஷயங்கள். ஸோ ஒரு மேட்ச் பண்ற வீடியோக்கே வந்து இவ்வளோ இது இருக்குன்னா உண்மையிலேயே அந்த டைரக்டர் வந்து படம் பண்ணாருன்னா எப்படி இருக்கும்? அஜித்தை வைத்து நார்மலாவே இங்க வந்து கோட் ஷூட் போட்டு நடக்க விடும், நீங்க நடங்க சார், நாங்க பிஜிஎம்ல தெறிக்க விட்டுக்கிறோம் சார் சொல்றாங்க எல்லா டைரக்டர்ஸும். சார் நீங்க கோட் ஷூட் போட்டு நீங்க சும்மா ஸ்டைலா வாக்கு வாங்க சார், பிளைன்ல இருந்து இறங்கி ஒரு வாக்கு வாங்க சார், நாங்க பிஜிஎம்ல போட்டு தெறிக்க விடுறோம் சார் அப்படின்ற மாதிரிலாம் டைரக்டர்ஸ் இங்க இருக்காங்க அஜித் அவர்களுக்கு. அப்படிலாம் இருக்கு பண்ணும்போது அந்த டைரக்டர்களுக்கே பிஜிஎம்ல தெரிக்கும் போது ஆல்ரெடி இவர் வந்து படம் ஃபுல்லாவே கோட் ஷூட்ல தான் காமிச்சிருக்காரு யாஷ் அவர்களை கேஜிஎஃப் டூல. அப்படி காட்டின ஒரு டைரக்டரு, அவருடைய இன்ஸ்பிரேஷனா எடுத்து வந்த ஒரு ஹீரோ, இவர் எல்லாம் ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணும்போது அந்த படம் எப்படி இருக்கும்னு மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதாவது கதையை விட்டுருங்க, கதையே வேண்டாம், கதையே வந்து நம்ம அடுத்தது. ஆனா ஒரு மாசான கிளாஸான சீன் எப்படி இருக்கும், இந்த சீன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும், எவ்வளவு மாசம் அஜித் ரசிகர்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி சீனை மாசம் அமைக்க முடியும் அப்படின்றதுல கரெக்டா மேட்ச் ஆகும் இந்த டைரக்டரும் இந்த ஹீரோவும். உண்மையை சொல்ல போனா அதுதான்.
ஏன் வந்து இப்போ வந்து எல்லாருமே வந்து அஜித் கிட்ட பெரிய பெரிய டைரக்டர்ஸ்லாம் அணுகுறாங்கன்ற ஒரு காரணத்தை நாங்க சொல்ல முற்படுறேன். ஏன்னா திரு ரஜினிகாந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்று இல்ல நான்கு வருடத்துக்கு படம் பிஸியா வச்சிருக்காரு. இப்போ அடுத்தது கூலி போய்கிட்டு இருக்கு, அதுக்கு அடுத்து ஜெயிலர் டூ பண்ண போறாரு, அதுக்கு அடுத்தது மணிரத்னம் ப்ராஜெக்ட்ன்றாங்க, அது வேற இல்லாம கார்த்திக் சுப்புராஜ் ஒரு கதை வச்சுக்கிறேன்றாங்க, இது வேற இல்லாம இயக்குனர் சங்கரே இன்னொரு படம் பண்றதுக்கு ஐடியா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவரு பாத்தீங்கன்னா அவர் அந்த லைன் அப்ல பிஸியாவே இருக்காரு ரஜினிகாந்த் அவர்கள். எனக்கு தெரிஞ்சு ஒரு நான்கு ஐந்து வருடங்களுக்கு அவர் உடல்நிலை ஒத்துழைக்கிற வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு வந்து அவர் படங்கள் பண்ணுவாரு. ஸோ அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா, அடுத்து பார்த்தீங்கன்னா திரு விஜய் அவர்களும் பார்த்தீங்கன்னா அரசியல் அவர் அரசியல் வட்டாரத்துக்குள்ள இறங்கிட்டாரு. அவர் திரும்ப நடிக்க வருவாரா வரமாட்டாருன்றது அவர் கையில தான் இருக்கு. ஸோ அவரு வருவாரா வரமாட்டாரான்னு தெரியல. இப்ப இன்னைக்கு இருக்கிற ஹீரோக்கள்லயே இப்போ வேற யார் இருக்காங்க? அடுத்து பெரிய லெவல்ல இருக்கிறது ஒரு மூணு நாலு பேர், அதுல ரெண்டு பேருக்கு வந்து பிஸியா இருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா திரு அஜித் அவர்கள் தான். ஸோ இப்போ இன்னைக்கு இருக்கிற சவுத் இந்தியா இருக்கிற முன்னணி இயக்குநர்கள்லாம் தமிழ்ல ஒரு கதாநாயகனை வச்சு ஒரு பெரிய படம் பண்ணோம்னா யாரை வச்சு பண்ணுவாங்க? அப்போ எல்லாருமே அணுக வேண்டியது யாருன்னா திரு அஜித் அவர்களை தான் அணுகுவாங்க இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலையில. அப்படி இருக்கும்போது இப்ப நாளைக்கு லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கே இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அவர் கைதி படம் படம் பண்ணும்போது அவருடைய சம்பளம் வேற, இன்னைக்கு அவருடைய சம்பளம் வேற. இப்ப திரும்பவும் அதே சம்பளத்துல அவர் ஒர்க் பண்ணுவாரான்னு தெரியல, அது கேள்விக்குறிதான். இப்போ அவருடைய சம்பளம் இந்த லெவலுக்கு சம்பளம் வாங்கணும்னா கண்டிப்பா அவர் யாரால முடியும்? ஒண்ணு ரஜினிகாந்த் அவர்களை வைத்து எடுக்கணும், இல்லைன்னா திரும்ப வந்து திரு கமலஹாசன் அவர்களை வைத்து எடுக்கணும். அது இல்லைன்னா இப்ப வேற யார் இருக்காங்க? ஒன்லி ஃபார் அஜித் குமார் கூட அவர் அணுகணும். அடுத்து அடுத்தது ஒரு பெரிய ஹீரோ வச்சு படம் பண்ணணும்னா அவர் அஜித் தான் அணுகணும். இப்ப அதுவும் ஒண்ணு இருக்கு. ஸோ பிரசாந்த் நீல் படம் மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு தமிழ் சினிமாக்கள் முன்னணி இயக்குநர்கள் அவங்களுடைய ரேஞ்சுக்கு விட்டு என்னைக்குமே கீழே இறங்கி வர மாட்டாங்க, உங்களுக்கே தெரியும். இப்போ அந்த அவங்களுடைய ரேஞ்ச் என்ன, அந்த ரேஞ்சை விட்டுட்டு அடுத்த லெவலுக்கு அடுத்த லெவலில் இருக்கிற நடிகர்கள் அவங்க படம் பண்ணாங்கன்னா அவங்களுடைய சம்பளமும் கம்மியாகும், அதே போல அவங்க ரேஞ்சும் கொஞ்சம் குறையும். ஸோ அதனால வந்து அந்த லெவலை விட்டு அவங்க இறங்கி வரமாட்டாங்க. அப்படி இருக்கிற லெவல்ல இருக்கிறவர் யாருன்னா திரு அஜித்குமார் அவர்கள் தான். அவங்க லெவலுக்கு இருக்கிற ஒரே ஹீரோ இப்போதைக்கு அஜித்குமார் அவர்கள் தான். ஸோ அப்போ இன்னைக்கு இருக்கிற இயக்குநர்கள் எல்லாமே அஜித் அவர்கள் தான் அணுகுவாங்கன்றது எந்த விதமான எதுவுமே இல்லை. கண்டிப்பா அஜித் அவர்கள் தான் அணுகியே ஆகணும் இப்போதைக்கு இருக்கிற ஒரு சூழ்நிலை. எனக்கு தெரிஞ்சது ஒரு மூன்று நான்கு வருடங்களுக்கு ஏதாவது ஒரு பெரிய ஹீரோ தமிழ் வச்சு படம் பண்ணோம்னா ஒண்ணு இப்போதைக்கு இருக்கிற அஜித் குமார் அவர்களை அணுகலாம், இல்லைன்னா திரு கமலஹாசன் அவர்களை அணுகலாம். ஏன்னா அவங்க தான் வந்து இப்போதைக்கு ஃப்ரீயா இருக்காங்க. மற்றவங்களை மற்றவங்களை காட்டிலும் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிறவங்க இவங்க மட்டும்தான். ஸோ இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பா பிரசாந்த் நீல் அவர்கள் அஜித்குமார் வைத்து எடுக்கிற படம் சவுத் இந்தியாவுடைய சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதாவது வசூல் ரீதியா, நான் சொல்றது வந்து விமர்சனத்தை விட்டுருங்க, வசூல் ரீதியா ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது மட்டும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போமே எப்படி வந்து இந்த படங்கள் வந்து என்னைக்கு அபிஷியல் வரப்போகுது, உண்மையிலேயே நடக்குமா நடக்காதான்னு. ஆனா எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா இந்த படம் தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் உறுதிப்பட்டப்பட்ட தகவல் தான். உண்மையிலே சொல்றேன், உறுதிப்பட்டப்பட்ட தகவல். ஆனா அபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வேணாலும் வரலாங்க. எனக்கு தெரிஞ்சு எனி டைம் எப்போ வேணாலும் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு உண்மையை சொல்ல போனா. மேலும் ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மக்கள் விரும்பும் Velavan Stores, Usman Road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.